வானோர்கள் வந்து பணிந்திட வல்லவர் யாவரும் என்னை புகழ்ந்திட, வானோர்கள் வந்து பணிந்திட வல்லவர் யாவரும் என்னை புகழ்ந்திட, ஆனாமுதம் கண்டு முழங்கிட, ஆனாமுதம் கண்டு முழங்கிட, இந்த கதிரவன் என்னை கண்டு வணங்கிட, அந்த கதிரவன் என்னை கண்டு வணங்கிட, பாலகரும் கைகட்டி ஓட, பாலகரும் கைகட்டி ஓட, நானி அண்ட தரதரமும் கண்டு நடு நடுங்க அதிபல வீரன் நானி.
யாருங்க?
எப்படா பையா தாலி அறக்கா
யாரா? எங்க எங்க ஆக்குறாங்க? எங்க ஆக்குறாங்க? அடா, யாரா சொல்றா?
சொல்றா.
யார் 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 சொல்றா? அடங்க.
ஆ ஆ
ஏய், எனக்கு முன்பதாக வர கூடியவன் என்னடா கால தாமதம்?
ஆமா, என்ன கேட்டீங்க?
எனக்கு முன்பதாக வர கூடியவன் கால தாமதம் என்ன?
ஆ அதானே கேட்டீங்க. சரி ஆகிட்டா அதான் பசங்க வரணும். ஆ ஏங்க சொல்லுங்க.
இங்க வாங்க.
என்னங்க சொல்லு.
நான் தானே முதல்ல நான் தான் முதல்ல வரணும். நீ யார் மாதிரி வந்தாங்க இப்போங்க சொல்லு ஃபர்ஸ்ட்.
என்னடா?
ஆ, நான் தான் முதல்ல வரணும்.
இங்க வா. ஆ.
நீ யாரு மாதிரி படிக்க வந்த முதல்ல?
யாரு வந்து சொல்றா? புரியாச்சாங்க
எனக்கு என்ன உங்க நான் தான் அது தெரிஞ்சு உனக்கு.
டேய் வாடா வாடா டேய். யாரு வாங்கி என்ன வா, யாரு கூட வாய பாரு. யாரு கூட எங்க எந்த சாமி ஒய்யார ஐயோ ஏய் கேக்குதா?
இல்ல. ஏய்,
என்ன தர்மபுரி கோயில்ல நிறைய ஓட்ட.
இல்ல பாட்டு போச்சுடா.
ஆமா, இன்னைக்கு காரியத்துக்கு தானே நாடகம் வச்சுக்காங்க.
ஆ, ஆமா,
இந்த நாடகத்துல என் காட்டியாரு காட்டுறீங்க?
என்று தோற்றா அப்பேற்பட்டது. இதோ, இதோ.
அம்மா நல்லா சனத்தாவுல மேய்க்கிறாண்டி தாயே.
யாரு?
ஏங்க இவ்வளவு அழகா முடி வச்சுக்கிறியே, சிரிக்காதடா செவடியா பையா.
யாரா தெரியா பையன்?
இதண்டா நீ நீ மட்டும் வாய் திறந்து சிரிக்காத.
ஏண்டா இது என்ன ஜட்டி போடுறா தானே? யாரு கூட சாப்பிட்டு குடிச்சது? ஜட்டி போட்டுக்கலாம் தானே நீ? ஜட்டி போட்டுமா போ.
ஜட்டி போட்டா ஜட்டி இல்ல ஜட்டி
ஜட்டியா? என்னடா வச்சா ஜட்டின்னா ஜட்டின்னா
இல்லங்க, நீ அடிச்சதெல்லாம் மறந்துட்டான். ஆமாங்க, அவ்வளவு பயம் உன்னை பார்த்த உடனே. உம் பாத்தியா, இப்பதான் காட்டேரி மலை ஏற போகுது.
எந்த மலை எந்த மலையா போகுது?
எனக்கு ஒரு சின்ன
சபரிமலை.
என்னடா என்ன
எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க. வாய் பூரா வெள்ளை வெள்ளையா ஒழுகுது உனக்கு, ஏன் அடிச்சு ஊத்தனா?
பசு விட்டானா? என்னோட போற ரூபா. ஏய்
அப்பயே சொன்ன சுகர் பிபி மாத்திரை போட்டுவா போட்டுவான்னு மேல மேல வந்து இருமி கிடக்குறா.
ஏங்க எனக்கு எனக்கு பையா எனக்கு யாரோ சொன்னா?
அந்த பிபி மாத்திரை வானா வாயா, உங்களுக்கு பேய் புடிச்சு நிக்குதுங்க சத்தியமா. அதனால தான். ஆமா, கை இப்படி நீட்ட பாத்தியா? நான் இந்த கையை நீட்ட சொன்ன இந்த கையை நீட்டுறேன். இதெல்லாம் உங்க மேல யாவல் விட்டுக்கிறாங்க, யாவல் விட்டுக்கிறாங்க.
யாரு விட்டுங்க? யாரு
ஐயோ, எவனோ விட்டான், எவனோ விட்டான், எவனோ விட்டான், உன் வாயை தூக்கி விட்டான்.
எவன் விட்டா? என்னத்த விட்டா? என்னத்த விட்டா? யாரு வாயில போ?
இல்ல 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 ஏங்க, அந்த யாவல ஓட்டுறேன், கொஞ்சோண்டு முட்டி போடா நீ.
யாரு யாரு வாயில போ? கொட்டிங்க
ஆ, சத்தியமா ஓட்டுவான். ஆ, சத்தியமா எனக்கு தெரியும்.
இத தெரியுமா உனக்கு?
ஆமா, ஐயோ, நான் மலையில போய் மந்திரம் கத்துன்னு வந்துக்கிறேன்.
எப்படி அவனுக்கு
ஆமா ஆமா, நான் கோழி குட்டிய செருப்பால் அடி.
உங்கள்கிட்ட கொஞ்சம் அடக்கமா தான் இருக்கணும்.
ஓடு முக்கியம்னு பட்டாங்க போடுறேன்.
ஏண்டா
எத்தனை நாள் அந்த பழக்கம்?
என்னது என்னப்பா நீ தான் சொல்றேன் முட்டி போடுன்னு.
இப்போ உன் மேல யாவல் இருக்குது, இருக்கிற யாவல ஓட்டணும்ல.
ஆமாண்டா
இப்படி எதுக்கா திரும்ப எதுக்கா திரும்ப?
போடுறோம்.
உன் மேல என்ன யாவல் தெரியுமா விட்டுக்கிறான்?
என்ன எவ்வளவு
சூத்த காட்டுற யாவல உன் மேல விட்டுக்கிறான்.
ஏய்
அப்படிலாம் வேணா, நீ விட்டு போடா. கை அப்படி வை. இல்ல இன்னும் கொஞ்சம் தூக்க. கிட்ட கிட்ட வா, கிட்ட வா. ஓம் ஓம் காலி நீலி சூரிய உக்கால ஓதி.
ஏய்
எங்க அக்கால என்னத்தா நாய எங்க வாட்டத்தை காடி சூடி மளிகை கால் வாங்கிங்க.
யாவல் ஓட்டமா வேணாமா? யாவல் ஓட்டமா வேணாமா? இன்னொரு மந்திரம். ஓம் காலி நீலி சூரிய உக்கால ஓதி.
எங்க அக்கால ஓயா எங்க அக்கா ஏய்
மந்திரங்க. ஆமா.
சொல்லு.
போடா முட்டியா நீட்டு கையா அப்படியா? ஓம் பரலோகத்தில் இருக்க பரம பிதாவே, ஆண்டவரே, இந்த பிள்ளை மேல் இருக்கின்ற யாவலில் அகற்ற வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளை ஊரு ஊராக போய் கோழி திருடிட்டு ஆண்டவரே. ஆண்டவரே, உள்ள போய் சாமி கொடுத்தா வாழைப்பழத்தை முன்னாடி வாயில் சொல்லுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளை மேல் இருக்க பாரத்தை நீங்கள் தான் இறக்கி வைக்க வேண்டும். சோத்திரம் ஆண்டவரே, அல்லேலூயா.
ஏய்
போயிட்டு போயிட்டு
என்னடா போயிட்டா? வாய் வாய் தட்டு நான் சொல்லி விடுமா வாயில?
வர வர நீ சரியில்லைங்க.
ஏன்
இப்பெல்லாம் ஆம்பளை மாதிரியே அடிக்கிற.
அப்ப நானு சரியா பட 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 பட.
நீ போட்ட நான் சொன்ன நானே தெரியும்பா, நீ சோத்து பார்த்து பிரிக்க இல்ல குறி காசு கூட இருக்கும்போதே எனக்கு தெரியும். உண்மைன்னா பேசுவேன்.
என்னது?
எத்துதான் விட்டு போயேன்டா கேக்குறாரு. தம்பி சிரிக்காத. அந்த ஆளு சிரிச்சா
ஏய்
மசன கொலைக்கு தான் காட்டேரி வேஷம் கட்டிக்கின்னு ஆடுவாங்க. இவன் இப்பயே கட்டிக்கின்னு ஆடுறானே. தம்பி, அது மாதிரிலாம் குரல் கொடுக்காதே. அந்த ஆளு கீழே இறங்கி வந்தாலும் கொஞ்சம் கடிச்சிருவாரு. முடியல முடியல, பத்திரமா முடிக்கோ. அந்த புத்திலாம் வேணாம், வா அப்படியே.
பாத்தீங்களா?
போ, பாரு, என்ன சொல்றாங்க பாரு.
போங்க,
என்ன சொல்றாங்க பாரு?
என்ன
உள்ள போடா பாரு, உன்னை பார்த்த உடனே புள்ளைங்க பயப்படுறா. செவடியா பையன் உள்ள போடா. அவங்க சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க.
பாடி என்ன சொன்னீங்க?
என்ன சொல்லுங்க?
எப்படியா பையனை சொன்னீங்க?
பாரு.
ஏய்
இரு, இரு, இரு.
அவங்க சொல்றாங்க பாடு, காய் பாடு.
உனக்கு இருக்கிறதே அந்த பல்லு தான் அந்த அக்கா சொல்லுது.
ஏய், யார் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
ஏய், ஆ, நீங்கள் யார்?
ஏய் ஏய்
எப்பேற்பட்டவர்? சிறுவதிலே சிங்கக்குட்டி. வாயில் நினைச்சு அடிச்சுன்னு போலாமா?
ராஜா
உன் பெருமை தானே தூக்குறேன்.
சொல்றா அம்மா
சிறுவதிலே சிங்கக்குட்டி, வாய்வதிலே புலி குட்டி.
சொல்றா என்ன
இவனுக்கு சத்தியமா பைத்தியம் தான் புடிச்சிட்டுக்கிறா பழுக்குது.
யாருடா?
பாரு, உனக்கு உனக்கு எது பண்ணது? என்ன
இப்பெல்லாம் பார்க்காத புள்ளைங்க பார்க்க விட்டு போறேன்.
சீருவதிலே சிங்க குட்டி, வாய்வதிலே புலி குட்டி, துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, என் மகன் சின்னி தோன்றதெல்லாம் பன்னி குட்டி.
அம்மா ஆமாடா, இதெல்லாம் பின்னாடி எப்படி சொல்றேன்?
உன்னை விட அவர் சூப்பரா செய்யறாரு.
ஏய்
ஒருவேளை அவர் உண்மையிலே செய்யறாரா? உங்க அம்மா அவங்க அப்பா கிட்ட கிராஸ் ஆயிட்டு இருப்பாங்களோ?
ஏய் முதல்ல முதல்ல
ஏய், ஏய், உன்னாலே,
ஆ
முதல்ல மத்திய
ஓத்தாலே, உம்மாலே, உன் பாப்பாலே, உக்காலே.
ஏய் முதல்ல முதல்ல பாதாள மத்திய ஈரேழு பதினான்கு லோகங்களில்
ஆ ஆ ஆ
ஆமா,
ஆமா ஆ இல்லை இல்லை.
ஏய் எனக்கு நிகர்
ஒரு பையன் இல்ல.
டேய்
ஆ.
ஆ
எத்தனை வித்த உலகத்தில் ஒழித்த உலகத்தில் எப்படி இருப்பார்கள் உங்களை சுற்றி
யாருன்னா எதனா புரிஞ்சிச்சா? இம்மா நேரம் எல்லாம் தெளிவா பாட்டு பாடினாங்க, உங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்ப எதனா புரிஞ்சிச்சா?
ஆ சொல்லுங்க.
இருப்ப வாசிக்காத, நீ தெளிவா பாடு. இன்னுமா இன்னுமா எத்தனை பக்கம் எத்தனை பக்கம் எத்தனை பக்கம் எத்தனை பக்கம்
பாடா
ஆ என்ன ஆ
வெத்தலை பாக்க வைக்க வந்துக்கிறாங்க.
இல்ல, இந்த பாட்டு உனக்கு யாரா எழுதி கொடுத்ததா?
ஏய், பெரிய பெரிய ஆசான்.
ஆ,
பெரிய பெரிய ஆசானா.
பெரிய பெரிய ஆசானா? என்னை விட பெரிய வாத்தியாராவா? ஆமா. ஆ, அந்த பாட்டு மைக் கிட்ட வந்து பாடு.
ஏய், எத்தனை ஜபித்த
ஆ
கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட அப்படியே சொல்லு. என்ன
என்னடா
ஐயா, குமார் பாடி எங்க இருக்கிறான்? அப்படியே மைக்கை தாழ்த்தி காட்டுறா, தாழ்த்தி காட்டுறான்னா கேக்குறானா? இது வரேன். ஐயா, ஏறு ஏறு ஏறு. ஆ ஆ மைக் கோயில்ல மேல் முடிக்காத பூமா, கோயில்ல மேல் முடிக்காத. ஒழுங்கா ஒழுங்கா. ஆ பாடு பாடு. ஆ ஏய்
எத்தனை கவித்தவன கட்டி ஒடித்தவன இருப்பான
ஏய், நீ பீத்துணலாமா கேட்டாங்க? ஆ பீத்துண.
அப்பேற்பட்டவன் யாராகிலும் உண்டா?
ஏய், ஆமா. ஆ ஆ ஏய், ஆமா
டேய், எவன் அப்படி பார்த்ததில்லை. டேய், முதலில் தாய் முகத்தை பார்த்ததில்லை.
ஆமாங்க.
அந்த தந்தை சுக்ராச்சாரியார் சந்திக்க வேண்டும்.
ஆ ஆமா.
ஐயா!
மகனே, நான் தான் உன்னுடைய வளர்ப்பு தந்தை சுக்லாச்சாரியார் பேசுகிறேன்.
வளர்ப்பு தந்தையா?
உண்மை.
காரணம் அப்ப என்னுடைய தாய் தந்தையா?
இதனால் வரையிலும் உன்னிடத்திலே இந்த உண்மையை சொன்னது கிடையாது.
ஏய், இதற்காக
எதற்காக தெரியுமா? உன்னை பெற்றவர்கள் இருக்கிறார்கள். உன்னை பெற்றவர்கள் யார் தெரியுமா?
யாரு?
சோனியாபுரி வட்டத்தை ஆளக்கூடிய இரணியாக்குதனுக்கும் விமலாதேவிக்கும் பிறந்த குழந்தை நீ. ஆமா, உன்னுடைய தந்தை அந்த ஸ்ரீமன் நாராயணனால் கொல்லப்பட்டார்.
என்னுடைய தாய் தந்தை எங்கே?
உன்னை வைத்து
விடுவேன் அந்த பயலை, மடப்பயலை, தடி பயலை, பொடி பயலை.
டான்ஸ்
ஆரம்பத்திலே சொன்ன
டான்ஸுங்க.
வேண்டாம். என்னுடைய தாய் தந்தையை கொண்டு விடுதலாமா?
விடக்கூடாது.
மகனே, எங்கே போகிறாய்?
தந்தையே, போகும் போது எங்கே புறப்படுகிறாய் என்று கேட்கிறான். என்னுடைய தாயாதியை கொண்டவனை பழிவாங்க செல்கிறேன்.
உன்னை விட பலசாலி உன்னுடைய தந்தை.
ஏய்,
ஆ
உன்னுடைய தந்தையே அந்த நாராயணன் கொண்டிருக்கிறான் என்றால் நீ எம்மாத்திரம்? ஆகையால் வரம் பெற்றவர்கள் எதற்கும் சலித்ததில்லை என்று சொல்வார்கள். ஆகையால் இப்பொழுதே நீ சூரிய தேவனை குறித்து அரிய பெரிய தவத்தினை செய்ய வேண்டும்.
அடடே!
தவத்தினை செய்து அவரிடத்திலே இருக்கக்கூடிய மணிமகுடத்தை பரிசாக பெற்றால் உனக்கு அழிவென்பதே கிடையாது.
ஏய்,
அவனை சுலபமாக வெல்லலாம்.
அம்மா! ஏய், இப்போது சிறைக்கு செல்ல வேண்டும்.
ஆ ஆமா, புறப்படுங்கள்.
ஓடிவா.
ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக. சூரிய வருவாய் வரமதை தருவாய் எந்த நிலைமை இது வந்தோ.
சூரிய வருவாய் வரமது தருவாய் என்ன நிலைமை இது அன்போ
வரமதை தருவாய் எந்த நிலைமை இது வந்தோ.
எனதோர் இரு வந்தாய்.
ஜலகண்டா,
ஐயையே,
நான் யார் என்று உமக்கு தெரிகிறதா?
ஆண்டவா, அந்த சூரிய பகவானை குறித்து நான் தவறு செய்து கொண்டிருக்கின்றேன். தாங்கள் யார்?
அகில உலகத்துக்கே நான் ஏத்து போற மேல என்ன சார் தண்ணி தெளிச்சு விடுறேன் தம்பி வெங்கடேசா, நான் தண்ணி தெளிச்சு விடுப்பா.
வெட்டி விட்டுருங்க. எத்தனை தண்ணியா
கொஞ்சம் தெளி, கொஞ்சம் தெளி, கொஞ்சம் பொறுங்க, இருங்க, தண்ணீரை தெளிட்டு.
சீக்கிரம் எத்தனாடா. சும்மா பாலுக்கு சேர்ந்தவனா இருப்பான் போல.
டீ ஊத்துற பாரு மேல தண்ணிட்ட.
என்ன வேலை வந்து உன் சொந்தக்கார பூரா மேல மேல ஏறி வர.
பக்தா ஜலகண்டா, அகில உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய ஆதவன் பகலவன் கதிரவன் ஞாயிறு பரதி என்று சொல்லக்கூடிய சூரிய தேவன் ஆகாயமாக காட்சியளிக்கின்றேன்.
ஏய், வா.
என்னை குறித்து எதற்காக இப்பேற்பட்ட தவத்தினை மேற்கொண்டிருக்கிறாய்?
ஆண்டவா, எதற்காக தெரியுமா? உன்னை குறித்து என்னுடைய தாயாதிகள் அனைவரும் அந்த சிவனிடத்திலே, உமையவனிடத்திலே, பிரம்மனிடத்திலே வரம் பெற்றார்கள். புதுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சூரிய பகவானே உன்னிடத்தில் வரப்பெறுவதற்காக வந்திருக்கின்றேன் வந்திருக்கின்றேன்.
நீ செய்த தவம் என் மனம் மகிழ்ந்தது. யாது வர வேண்டும், என்ன வேண்டும் கேள், உடனே தருகிறேன்.
ஏய், சிரிக்காத, ஏற்கனவே பூரா பயந்து போய் கிடக்குதுங்க.
ஏய், என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன வரம்?
ஆண்டவா, உன்னுடைய சிரத்தில் இருக்க மணிமகுடம் எமக்கு வரப்பிரசாதமாக தர வேண்டும்.
<laughs> மகனை ஜலகண்டா, இதனால் வரையிலும் யாருமே கேட்டிராத வரம் நீ கேட்டிருக்கின்றாய். இருந்தாலும் மனமகிழ்ந்தேன். இருப்பினும் என் சிரசிலே இருக்கக்கூடிய நவரத்தினங்கள் பதித்த மணிமகுடம் உனக்கு பரிசாக கொடுக்கிறேன். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள்.
ஏ
மகனே ஜலகண்டா, மணிமகுடத்தை சூடிக்கொண்டாயா?
ஏ
<laughs> இந்த மணிமகுடத்தின் சிறப்பம்சம் என்ன தெரியுமா ஜலகண்டா?
என்ன?
இந்த மணிமகுடமாகப்பட்டது உன் சிரசில் இருக்கும் வரையிலும் உன்னை வெல்லவோ கொல்லவோ யாராலும் ஒருவரும் கிடையாது.
ஏ சபா ஆனால் என்றால்
ஆனால் ஒன்று, ஆனால் ஒன்றென்றால் என்ன தெரியுமா?
என்ன?
என்றாயிலும் ஒரு நாள் இந்த மணிமுடியானது உன் சிரசை விட்டு அகலுமானால் அன்றே இந்த பூமியில் உனக்கு மரணம் மரணம் நிச்சயம் நிச்சயம்.
எப்பவும் கழட்டாதீங்க. இந்த மணிமுடியை எப்பயுமே நீங்க கழட்ட கூடாது. தூங்கும் போது கழட்டாத, குளிக்கும் போது கழட்டாத, மேலும் போது கழட்டாத, மூத்திரம் பெய்யும் போது கழட்டாத, சிரசிலே இருக்கணும்.
ஆ, நான் இதுல இந்த வழியால பாப்பேன், எல்லாம் இந்த வழியால பாப்பேன்.
ஆமா,
இதே கைட்டணும்
சப்போஸ் நீ குனியும் போது கீழே வந்துச்சுன்னா அதனால தான்
அது எப்படியா? ஏய், எனக்கு வரத்தை கொடுத்து தம்பி மதியோடு வித்தை அழித்து விட்டான்.
கொடுத்து கல்யாணி பேசி நம்ம டீ சாப்பிட்டு வந்துடுறான்.
ஹாய், போய் போய் ரெண்டு செய்ய தெரியுமா?
என்ன செய்யணும்?
தேவர்கள் விடக்கூடாது, பழிவாங்க வேண்டும்.
ஆமா, ஒரே பெருங்கள் பார்க்கலாம்.